கடலூரில் ஒரு சிறிய கிராமம். அங்கே காளியப்பன் என்பவர் தினசரி கூலி வேலை செய்து குடும்பத்தை நடத்தி வந்தார். வயதாகிவிட்டதால் வேலைகளும் குறைந்துவிட்டன. வீட்டில் அவனது மனைவி அன்னம்மாள் மற்றும் மகள் செந்தமிழ். செந்தமிழ் படிப்பில் புத்திசாலி. பள்ளியில் முதலிடம் பெற்றாள். ஆனால் அதிக கட்டணம் காரணமாக உயர்கல்விக்கு செல்ல முடியாத நிலை இருந்தது. இதையறிந்த கிராமத்து பெரிய தொழிலதிபர் நாகேஷ், காளியப்பா, உன் குடும்பம் ஏழ்மையில் உள்ளது. உன் பொண்ணு படிக்கணும்னா ஒரு சின்ன உதவி செய்றியா? என்று கேட்டார். நான் என்ன உதவி செய்யணும் என்று கேட்டான் காளியப்பன். நீ எங்கள் பூண்டி பண்ணைக்கு வேலைக்கு வந்துவிடு. வேலை எதுவும் கடினம் இல்லை. உன் பொண்ணு படிப்புக்கு முழு செலவும் நானே தருகிறேன் என்றார். காளியப்பன் சந்தேகத்துடன், அப்படியென்ன வேலை அங்கே? என்று கேட்டான். நாகேஷ் சிரித்துக்கொண்டே, நீ செய்ய வேண்டியது எதுவுமில்லை. சில முக்கியமான ஆவணங்களில் கையெழுத்து போட்டால் மட்டும் போதும். காளியப்பனுக்கு உடனே புரிந்துவிட்டது. இதில் ஏதோ உள்குத்து இருக்கிறது. இது ஒரு நேர்மையான வேலை இல்லை என்று மனதில் நினைத்து கொண்டான். மன்னிக்கணும் நாகேஷ் ஐயா. நாங்க காசில்லாதவங்கதான். ஆனா தன்மானம் இருக்கு. என் பொண்ணு என் கண்ணை பார்த்து வாழ வேண்டும். இப்படி கள்ளப்பணத்தால் வாழ்க்கையை வாழ நான் தயாராக இல்லை என்றான். இதை கேட்ட நாகேஷ் ஒரு செயற்கையான சிரிப்புடன், வாழ்க்கையிலே முன்னேறணும்னா கொஞ்சம் அப்படிப்படித்தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் பணம் சம்பாதிக்க முடியும் என்று ஆசைவார்த்தை கூறினார். அதற்கு காளியப்பன், தரம் தாழ்ந்து முன்னேறுவதை விட உயர்ந்த பசியோடு இருப்பேன் என்று பதிலளித்தான். அதை கேட்ட நாகேஷ் அங்கிருந்து சென்றார். அதன் பிறகு காளியப்பன் பகல் இரவு என்று பார்க்காமல் மகளுக்காக உழைத்து தேவையானதை சம்பாதித்தான். காலம் கடந்தது. செந்தமிழ் நன்றாக படித்து ஒரு அதிகாரியாகி கிராமத்திற்கு திரும்பி வந்தாள். அப்பா, நீங்கள் அன்று தவறான வழியில் போகவில்லை. அதனால்தான் இன்று நான் இந்த உயர்ந்த நிலையை அடைய காரணம் என்றாள். காளியப்பன் பெருமையுடன், மகளே, ஒன்றை புரிந்துகொள். தன்மானத்துக்காக பசியோடு இருந்தாலும் தவறில்லை. சில நேரங்களில் வாழ்க்கையில் தவறான வழிகள் விரைவில் வெற்றியை தரலாம். ஆனால் தன்மானத்துடன் வாழ்ந்தால் தாமதமானாலும் உண்மையான வெற்றி நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்றார். பணம் சம்பாதிக்க தன்மானத்தை இழக்கக்கூடாது என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.